ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கே பார்த்தீங்கனாலும் ஆரஞ்சு வந்து குவிச்சு வச்சுருக்காங்க. ஏன்னா இப்போது ஆரஞ்சு சீசன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ நிறைய ஆரஞ்சு வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா ஆரஞ்சு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆரஞ்சு சாப்பிட்றனால நம்ம உடம்புக்கு எந்த அளவுக்கு நல்லதோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆரஞ்சுடைய தோல் இருக்கு இல்லையா, அது நம்மளுடைய தோலுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பியூட்டி பார்லர் போய் அதிக காசு செலவு பண்ணி ப்ளீச்சிங் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுக்கு பதிலாக வீட்டிலே பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வச்சு ஒரு சூப்பரான ப்ளீச் வந்து நம்ம ஃபேஸ்க்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் ஒவ்வொரு டைமும் ஆரஞ்சு சாப்பிட்டுட்டு அந்த தோலை தூக்கி வீசுறதுக்கு பதிலாக அதை இந்த மாதிரி ஒன்றா சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதை காய வச்சு பவுடர் பண்ணி ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுவீங்க. ஆனால் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பண்ணும்போது அதோட ரிசல்ட் இன்னுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ வந்துட்டு நான் வீட்டில் எந்த அளவுக்கு ஆரஞ்சு சாப்பிட்டோமோ அந்த ஆரஞ்சுடைய தோல் எல்லாமே ஒன்றா சேர்த்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த ஆரஞ்சு தோலை வந்துட்டு அதில் ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு நம்ம அந்த ஆரஞ்சு தோலுக்கு அந்த தண்ணியில் வந்துட்டு போட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டுட்டு நல்லா இந்த தண்ணியை வந்துட்டு நம்ம லோ ஃப்ளேமில் கொதிக்க விடணும். கண்டிப்பாக வந்துட்டு மூடி போட்டுருங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து வத்தாது, இல்லைன்னா ஆவியாகி சீக்கிரமாக வத்திரும். அதனால இந்த மாதிரி மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா அவ்வளோக்கா சீக்கிரமாக வந்துட்டு வத்தாது. இப்போ பாருங்கள், நான் மூடி போட்டு வேக வச்சுருக்கேன். அந்த ஆரஞ்சு தோல் நம்ம ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ஆரஞ்சு கலரில் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா வெந்ததுக்கப்புறம் லைட்டாக அந்த எல்லோ கலருக்கு மாறிடுச்சு பாருங்கள். ஸோ அந்த ஆரஞ்சில் இருக்கிற அந்த கலர் ஃபுல்லாகவே வந்து அந்த தண்ணியில் இறங்கியிருக்கு பாருங்கள். தண்ணி கலரும் எந்த அளவுக்கு மாறி இருக்கு பாருங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு அந்த ஆரஞ்சு தோலுடைய அந்த கலர் ஃபுல்லாக தண்ணியில் இறங்கினதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த தண்ணியை நல்லா ஆற வச்சு ஒரு பாட்டிலில் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்பப்பெல்லாம் ஆரஞ்சு சாப்பிட்றீங்களோ அப்போல்லாம் இந்த மாதிரி இந்த ஆரஞ்சு வாட்டர் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ஃபேஸ்க்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட் தரும். நீங்கள் ஒரு 2 தடவை யூஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்துட்டு அந்த டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். இப்போ ஒரு பவுலில் வந்து நம்ம ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவை எடுத்துக்கலாம். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் ஆட் பண்ணதுக்கப்புறமா நாம் பாயில் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற அந்த ஆரஞ்சு வாட்டர் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் கொஞ்சமாக சுத்தமான தேங்காய் எண்ணெய், இப்போ எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் நமக்கு கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு அதையும் இதில் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இதை நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஆரஞ்சு வாட்டர் விட்டு பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம மூஞ்சியில் தடவுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சுத்தமான தேன் இருந்துச்சுன்னா அதை வந்து ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிளறு கிளறிட்டு உடனே இதை எடுத்து ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிடுங்க. மசாஜ் பண்ணுற மாதிரி நல்லா பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 5 நிமிஷம் கழிச்சுட்டு ஃபேஸை நல்லா கழுவி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பிரைட்டாக இருக்கும். ஒரு ஃப்ரெஷ் ஃபீல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வரும். ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ண பண்ண உங்களுடைய ஸ்கின்ல உங்களுக்கே ஒரு சேஞ்ச் தெரியும். கண்டிப்பாக நீங்களும் இந்த டிப்ஸ் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.